லைட்லாம் போட்டு வந்து இந்த அலை வந்து ரொம்ப இருந்துச்சு. நேற்று நைட்டு ஒரு கப்பல் இருந்து லைட் போட்டு அதே கப்பல் அதே இடத்துல தான் நிற்கும். கப்பலை அப்படி நிறுத்தி வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. இப்படி நாங்கள் போகும்போது நிறுத்தி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. தூரத்தில் நிற்கிது, இதில் கிளியராக தெரியல. அந்த இடத்துல நிற்கிது, நிற்கிது பாருங்க. நேற்று இதே இடத்துல தான் லைட் எல்லாம் போட்டுருக்காங்க. எதுக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிலாம் தெரியல. எனக்கு நாளைக்கு வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட். அதாவது Pondicherry லாம் மழை புயல் மையம் கொண்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதனாலேயோ என்னவோ கடல் பாருங்க, பகல்ல பாருங்க கடற்கரை எப்படி இருக்குன்னு. இந்த கடற்கரை எல்லாமே கடல்ல அலையோட ஆக்ரோஷத்தை பாருங்க, எப்படி அலை அடிக்குதுன்னு பாருங்க. இதுல தடுப்புக்கு கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. கல்லெல்லாம் இல்லைன்னா, கற்குவியல் இல்லைன்னா அங்க வந்துடும் மண் அதெல்லாம். பாருங்க எப்படி அலை அடிக்குது. தூரத்துல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. பாலம் கட்டி அது கூட தகர்ந்து தான் கிடக்குது. கடலுக்குள்ள இவ்வளவு அலை அடிக்கிற இடத்துல எப்படி பாலம் நிற்கும்? தகர்ந்து கிடக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த அலையோட ஆக்ரோஷத்தை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். பாருங்க எப்படி வெள்ளை நிறத்துல நுரைச்சிட்டு அப்படி கரையில வருது பாருங்க. அங்க வரும்போது பச்சை கலர் நீல கலர் எல்லாம் தெரியுது. இங்க வரச்சுல இங்க நிக்கிற இடத்துல கூட தண்ணி வந்து அடிக்குது. அங்க பாருங்க அலைய பாருங்க, அலையோட ஆக்ரோஷம். தூரத்துல வர பார்த்தா கடலுக்கு எல்லையே இல்லை. வானமும் அதுவும் ஒன்னா இருக்கு. ஒரு இடத்துல அது கடலுக்கு எல்லை தெரியல. இப்படி பாருங்க பறந்து விரிஞ்சு இருக்கு கடல். பூமியில 75% கடலால தான் சூழப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இடம் தான் நிலப்பரப்பு. அது பழங்காலத்துல நிலப்பரப்பா இருந்த இடம்லாம் கூட இப்ப கடல் ஆக்கிரமிச்சு கடல் தான் கொண்டிருக்கு. கடல் தான் நிறைய பகுதியா இருக்கு. கொஞ்சம் இடத்துல தான் நம்ம மனுஷங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நீரால் சூழப்பட்டதுதான் இந்த உலகு. நீரால் அமைந்தது இவ்வுலகுன்னு சொல்லியிருக்காங்களே. கல்லெல்லாம் பாருங்க.
எப்படி வந்து அலை மோதுது பாருங்க. இங்கன அப்படி தெறிக்குது, பட்டு தெறிக்குது. அந்த கல்லுலலாம் அந்த தண்ணி பட்டு தெறிக்கிறத பாருங்க. அப்பா அந்த அலையிலலாம் மாட்டினா அவ்வளோதான். நீ இந்த நீச்சல் தெரிஞ்சவங்களாலே நீந்த முடியாது, சுருட்டி கொண்டு போயிடும். இதா இருக்கு. அதனால தான் அங்கே குளிக்க கூடாது அப்படிலாம் போர்டு வச்சிருக்காங்க. இதுல போய் எப்படி குளிக்க முடியும்? ஆனாலும் வெயில் வந்து ரொம்ப தெரியல. வெயிலான நேரம்தான். கடல் காத்து இருக்கு. இன்னொன்னு மழை நேரங்கிறதுனால மழையும் வர மாதிரி தான் இருக்கு. அதனால ரொம்ப வெயிலெல்லாம் தெரியல அந்த கடற்கரையில. எப்படி ஆர்ப்பரிச்சு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. இந்த கடல் மாதாவே கோபமா இருக்கு அப்படின்னு ஆர்ப்பரிச்சுக்கிட்டு வர்றாங்க. வந்து கடைசியில இந்த கல் இருக்கிறதுனால அதுல பட்டு அப்படியே மோதி அமைதியா அதுக்குள்ளேயே அடங்கிடுறாங்க.